அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லா வல்ஹம்துலில்லா, அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபி ரசூலில்லா வலா ஆலிஹி வஸஹபிஹி அல் ஃபைஸின் நபிரத்துல்லா. அம்மாபாத். எந்த ஒரு மோமீனுக்கும், எல்லா சகோதர சகோதரிகளுக்கும், எல்லா இறை நம்பிக்கையாளருக்கும், ஈமான் கொண்டவர்களுக்கும் நல்ல நல்ல திக்ருகளையும் துவாக்களையும், அதிக எடை நிறைந்த திக்ருகள், இஸ்லாமிக் அறிவுகளை தான் இந்த சேனல் வழியாக நான் உங்களிடம் ஒவ்வொரு நாளும் பகிர்ந்து கொண்டிருக்கின்றேன். ஒவ்வொருவரும் அனுபவிக்கக்கூடிய கஷ்டங்களுக்கும், இன்னும் நமது வாழ்க்கையில் இறைவனுடைய பரக்கத்து ஒன்று வந்து சேருவதற்கும், இன்னும் நமது தேவைகள் நிறைவேற்றுவதற்கும், சந்தோஷமான ஒரு வாழ்க்கை நமக்கு கிடைப்பதற்கும் திக்ரு வழியாகவும் துவா வழியாகவும் சூறாக்கள் வழியாகவும் தொழுகை வழியாகவும் பல விஷயங்களை நான் உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். அதை ஓதி பலரும் எனக்கு பதில் கிடைத்தது அப்படிங்கிற கமெண்ட்டையே நான் பார்க்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ், அது கேட்கும் போது மனதிற்கு ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயமாகும் அது. இன்னும் ஒவ்வொருவருடைய ஹயரான தேவைகளுக்கு இறைவன் பதிலளிப்பதற்கும் நான் அல்லாஹு தாலாவிடத்தில் இந்த நேரத்தில் துவா செய்கிறேன் இன்ஷா அல்லாஹ். இன்னைக்குள்ள வீடியோவில் உங்களிடம் நான் பகிர்ந்து கொள்ளப் போகிறது, வெள்ளிக்கிழமையில் ஒரு திக்ர் ஆனாலும் துவா ஆனாலும் சூரா ஆனாலும் தொழுகை ஆனாலும் அதற்கு இரட்டிப்பான பதில் நமக்கு கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அதே போல தீமைகளை நாம் செய்தாலும் இறைவனுக்கு பிடிக்காத எந்த ஒரு விஷயத்தை நாம் அந்த ஒரு தினத்தில் செய்யும் போதும் அதற்கும் இரட்டிப்பான தண்டனை உண்டு என்பது நமது மூமின்கள் அனைவருக்கும் தெரிந்த ஒரு விஷயம்தான். ஆனால் சிலருக்கு இன்னும் வெள்ளிக்கிழமை பற்றியும் அதனுடைய மகத்துவத்தை பற்றியும் தெரியாமலே இருக்கிறாங்க. எல்லாரும் அப்படி இல்லை, ஒரு 100ல் 80% பேருக்கும் வெள்ளிக்கிழமைனா என்ன, அதனுடைய மகத்துவம்னா என்ன, அதனுடைய சிறப்பு என்ன அப்படின்னு தெரிந்தவர்கள் தான். அப்படி தெரிந்தவர்கள் அந்த ஒரு நாளை இழக்க விரும்ப மாட்டாங்க. அந்த ஒரு தினத்தில் அதிகமான இபாதத்துகள் மூலமும் அமல்கள் மூலமும் இறைவனை அவர்கள் நெருங்குவார்கள். மற்ற நாட்களில் தனது தொழுகையை தொழாமல் இருக்கக்கூடிய அந்த அடியான் கூட வெள்ளிக்கிழமையில் ஜுமாவுடைய நேரத்தில் பள்ளிக்கு செல்லக்கூடியவனாக இருப்பான். அதே போல் அவனுடைய ஆடைகளை எல்லாம் நல்ல முறையில் கழுகி அதை அயன் பண்ணி அணியக்கூடியவனாக இருப்பான். மற்ற நாட்களில் தொழாமல் இருக்கக்கூடிய அந்த அடியான் வெள்ளிக்கிழமை என்று வந்தவுடன் ஒரு புத்துணர்ச்சியோடு அவன் தொழுவதற்கு செல்கிறான். எல்லா நாட்களையும் தொழணும், ஆனால் வெள்ளிக்கிழமையில நாம் தொழாமல் இருக்கக்கூடாது. மற்ற நாட்களில் ஃபரல தொழுகைகளை நாம் தொழ வேண்டும். அல்லாவிட்டால் இந்த துனியாவும் சரி, நாளை நாம் செல்ல இருக்கின்ற ஆகிரவும் நமக்கு நஷ்டமடைந்து விடுவோம். நமது தொழுகையை நாம் சரியான முறையில் தொழுது வரும்போது இந்த துனியாவிலேயே நமக்கு அதிகமான பிரதிபலன், அதிகமான நன்மை காத்திருக்கிறது. அதே போல் ஒருவன் தொழுகையை சரியான முறையில் தொழாமல் இருக்கும்போது இந்த துனியாவிலேயே அவனுக்கு அதற்கான தண்டனையும் அதற்கான பாதிப்பும் அவனுக்கு காத்திருக்கிறது. நாளை மறுமையை அடைந்த பிறகுதான் அங்கு சொர்க்கம் நகரம் என்று ஒன்றை நாம் சந்திக்க இருக்கிறோம். ஆனால் தொழுகையை நாம் தொழாமல் இருக்கும்போது அதன் ஒரு பேரால் நமக்கு மட்டுமில்லை, நமக்கும் நமது குடும்பத்தினருக்கும் நமது பிள்ளைகளுக்கும் இன்னும் பேர பிள்ளைகள் அப்படி என்று ஒவ்வொருவருக்கும் அந்த கஷ்டத்தை அது போய் சேரும். இனி ஒரு குடும்பத்தில் கணவர் தொழவில்லை என்றால் அது மனைவிக்கும், மனைவி தொழவில்லை என்றால் அது கணவருக்கும், இனி அந்த குடும்பத்தில் ஒரு நபர் தொழவில்லை என்றால் அது மொத்தமாக அந்த குடும்பத்தில் எல்லாருக்கும் கஷ்டத்தை கொண்டு சேர்க்கக்கூடிய ஒரு விஷயமாகும். அதனால ஒருவர் தொழவில்லை என்றால் அவருக்கு மட்டும்தானா என்று நாம் நினைக்க வேண்டாம். அந்த ஒருவர் மூலமாக அந்த குடும்பத்தில் உள்ள பலரையும் அது அதிக அளவில் பாதிக்கும்.
அதனாலேயே மூமின்களே, உங்களது வீட்டில் உங்கள் கணவரானாலும் அல்லது மனைவியானாலும் அல்லது உம்மாவானாலும் வாப்பாவானாலும் அல்லது உங்கள் பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, தொழாமல் இருக்கும்போது அவர்களிடத்தில் எப்படி நான் இந்த விஷயத்தை போய் சொல்லுவேன் அப்படின்னு தயக்கத்தோடும் மடியோடும் நீங்கள் இருக்கக்கூடாது. அவர்களிடத்தில் கடினமான முறை என்றால் அப்படியாவது நீங்கள் தொழுகையை தொழுமாறு நீங்கள் கட்டளையிட வேண்டும். அது உங்களுடைய உம்மாவாக இருந்தாலும் சரி அல்லது வாப்பாவாக இருந்தாலும் சரி, நீங்கள் கூற வேண்டிய விதத்தில் அவர்களிடத்தில் கூறி அதை புரிய வைக்க வேண்டும். அதே போல் சில வீடுகளில் பிள்ளைகள் சிறு வயதாக இருக்கும்போது அவர்களிடம் தொழுகையை பற்றி சொல்வாங்க. ஆனால் கொஞ்சம் வளர்ந்த பின்னர் அந்த தொழுகையை பற்றி பெற்றோர்கள் எந்த பேச்சும் பேசாமல் இருப்பாங்க. இனி சம்பாதிக்கக்கூடிய ஒரு வயதை அடைந்தால் அவர்கள் அதை அப்படியே விட்டு விடுவாங்க. சில வீடுகளில் பிள்ளைகள் சம்பாதித்து கொண்டிருந்தால் அவர்கள் அந்த இடத்தில் அந்த பிள்ளைகளிடத்தில் ஏதாவது ஒரு மோசமான விஷயங்கள் இருந்தால் அதை கூட அவங்க எடுத்து கூறக்கூடியவர்களாக இருக்க மாட்டாங்க. அந்த பணம் அந்த இடத்தில் கண்ணை மூடுகிறது. இந்த துனியாவில் அதிக பணத்தை சம்பாதிப்பதன் மூலமாக ஒன்றுமே நிறைந்து விடவில்லை. இன்னும் நாம் செல்ல வேண்டிய ஒரு இடம் இருக்கிறது. அங்கே நமக்கு நிம்மதியும் சந்தோஷமுமான ஒரு வாழ்க்கை நமக்கு கிடைக்க வேண்டும். அதுதான் எந்த ஒரு மூமினுடைய வெற்றியின் அடையாளமாகும். அதனால ஆகிரத்தில் நாம் வெற்றியடைய வேண்டும் என்றால் இந்த துனியாவில் நாம் தொழுகையை எந்த ஒரு நேரத்திலும் தொழுகையை விட்டுவிடக்கூடாது. அது பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, தொழுகையை விடுவதற்கு நீங்கள் அவர்களை அனுமதிக்க கூடாது. இந்த துனியாவில் எவ்வளவு பணம் சம்பாதித்தாலும் சரி, தொழுகையை விட்டு ஒரு அடியான் இருந்தால் அவனுக்கு இந்த துனியாவில் எந்த ஒரு மனசமாதானமும் சந்தோஷமும் இல்லாமலே போய்விடும். அப்போ நான் இங்கு சொல்லி வரக்கூடிய அந்த விஷயம் என்னவென்றால், வெள்ளிக்கிழமை என்றவுடன் எந்த ஒரு தொழாத்த ஒரு அடியானும் அந்த வெள்ளிக்கிழமையில் ஜுமா என்றவுடன் அவன் பள்ளிக்கு விரைந்து செல்லக்கூடியவனாக இருப்பான். மற்ற நாட்களில் அவனை பள்ளியில் பார்க்க முடியாது. ஆனால் வெள்ளிக்கிழமை என்றவுடன் அவன் பள்ளியில் விரைந்து வரக்கூடிய ஒரு அடியானாக இருக்கிறான் என்றால் அதுவும் ஒரு நம்பிக்கை தான். அதனால் தான் வெள்ளிக்கிழமையை சிறப்பு கொடுத்தும் மதிப்பு கொடுத்தும் அவன் பள்ளிக்கு வருகின்றான். ஆனாலும் எல்லா தொழுகையும் தொழுவதற்கு ஒவ்வொரு அடியானும் முயற்சி எடுத்துக்கொள்ளுங்கள். தொழுகையை விட்டுள்ள ஒரு அலட்சியம் உங்களில் யாருக்குமே வேண்டாம். இனி தொழுகையில் நமக்கு ஜம்மு கசருங்கிற சில விதிமுறைகள் இருக்கிறது. இனி ஒரு பயணத்தில் இருக்கக்கூடியவனுக்கு அவனுக்கு கிபிலாவை முன்னோக்கி தொழ வேண்டும் என்றெல்லாம் அவனுக்கு கிடையாது. இனி தொழுகையை அதிகமாக கலாவாக தொழக்கூடியவர்களுடைய கவனத்திற்கு, தொழுகையை அதிகமாக கலாவாக தொழக்கூடியவர்கள் கண்டிப்பாக அப்படி தொழக்கூடாது. ஏனென்றால் நமக்கு ஜம்மு கசரு என்ற கணக்கான விதிகளை இறைவன் வைத்திருக்கிறான். அப்போ ஜம்மு கசரு என்ற நிலை இருக்கும்போது அங்கு ஏன் கலா வருகிறது? ஜம்மு கசரு என்ற விதிகளெல்லாம் இருக்கும் போதே நாம் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம், அங்கு தொழுகையில் கலா என்பது கிடையாது என்று. ஏதாவது ஒரு நேரத்தில் நமக்கு முடியாவிட்டால் கலாவாக தொழலாம், அது கண்டிப்பாக நாம் தொழுதிருக்க வேண்டும். ஆனால் எப்பொழுதுமே அதை மனதில் குறிக்கோளாக வைத்துக்கொண்டு கலாவாக தொழக்கூடியவர்களாக இருந்தால் அது தவறான ஒரு விஷயமாகும். அந்த ஒரு தொழுகையை இறைவன் ஏற்க மாட்டான். ஏனென்றால் மறைந்திருக்கவற்றையும் நமது உள்ளத்தில் என்ன இருக்குது என்பதையும் அறிகிறான் அல்லாஹு தாலா. அதனால தொழுகையை அந்தந்த நேரத்தில் தொழுது கொள்ளுங்கள். தொழுகையில் கலா என்பது கிடையாது. அது கண்டிப்பாக அந்தந்த நேரத்தில் நாம் தொழுகையை முடித்திருக்க வேண்டும். அதற்கு தான் இறைவன் நமக்கு ஜம்மு கசுரு என்பதையும் வழங்கியிருக்கின்றான்.
வெள்ளிக்கிழமையிலும் சரி வியாழக்கிழமையிலும் சரி, வியாழக்கிழமை மகரிப்புக்கு பின் வெள்ளிக்கிழமையில் பகலிலும் அதிக சிறப்புகள் இருக்கிறது. ஆனால் முக்கியமாக இந்த ஒரு திக்ரை வெள்ளிக்கிழமையில் ஃபஜருடைய நேரத்தில் நாம் ஓத வேண்டிய திக்ராகும். ஃபஜருக்கு நாம் ஓத வேண்டும் என்பது ஹதீஸ் நமக்கு கற்றுத் தந்திருக்கிறது. இனி வெள்ளிக்கிழமையில் எந்த ஒரு அடியானாவது ஃபஜருடைய நேரத்தில் இதை சொல்ல தவறினால் அவன் மகரிப்புக்கு இதை ஓதலாம். ஆனால் அஃலலான நேரம், அதிக எடையும் அதிக மகத்துவம் அதிக சிறப்பும் நிறைந்த நேரம் வெள்ளிக்கிழமையில் ஃபஜருடைய நேரத்தில் நாம் இதை ஓதுவதாகும். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ரிப்போர்ட் பண்ண ஹதீஸில் இருக்கிறது, நமது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினாங்க, ஒரு அடியானுடைய அந்த ஒரு நேரம் அதில் அவனுடைய தொழுகையும் அவனுடைய பிரார்த்தனையும் எல்லாம் சேர்ந்து வந்தால் அந்த அடியான் கேட்கக்கூடிய எந்த ஒரு தேவைக்கும் இறைவன் பதில் அளிக்காமல் இருக்க மாட்டான் என்று இதிலிருந்தே நாம் புரிந்து விடலாம். வெள்ளிக்கிழமையில் எவ்வளவு மகத்துவம் இருக்கிறது. நமது இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமாகும் இதை கூறியது. அதாவது வெள்ளிக்கிழமையில் ஒரு நேரம் இருக்கிறது, அந்த நேரத்தில் ஒரு அடியான் திக்ர் ஓதினாலும் சலவாத் ஓதினாலும் சூரா ஓதினாலும் தொழுகையை தொழுது அவன் பிரார்த்தனை செய்தால் அது என்னதாக அவன் இறைவிடத்தில் கேட்டாலும் அதற்கு ரப்பு பதிலளிப்பான் என்று. அதனாலேயே ஒவ்வொரு மூமினும் அந்த வெள்ளிக்கிழமையில் அதிகமான இபாதத்துகளை கொண்டு நிரப்ப வேண்டும். அந்த ஒரு தினத்தை நாம் எந்த ஒரு நாளிலும் நாம் வீண் செய்துவிடக்கூடாது. எந்த அளவிற்கு வெள்ளிக்கிழமையில் சிறப்பு இருக்கிறதோ அதற்கு சமமான அதே போல அளவிற்கு நிகரான மதிப்பும் சிறப்பும் இருக்கிறது இந்த வியாழக்கிழமை நாம் மகரிப்பை கடந்த உள்ள நேரம் என்பது. வியாழக்கிழமை மகரிப்பு அந்த ஒரு நேரத்திலிருந்து மறுநாள் வெள்ளிக்கிழமை அந்த மகரிப்புடைய நேரம் வரை சொல்ல அளவில்லாத சிறப்புகள் இருக்கிறது. இப்னு சுன்னி ரலியல்லாஹு அன்ஹு ரிப்போர்ட் பண்ண ஹதீஸில் இருக்கிறது, நமது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதாக, எந்த ஒரு அடியானாவது வெள்ளிக்கிழமையில் ஃபஜ்ருக்கு முன், ஃபஜ்ருடைய பாங்கு கொடுப்பதற்கு முன்னதாக நீங்கள் இதை ஓதி இருக்க வேண்டும், நீங்கள் தயாராக வேண்டும் அதற்கு. இந்த ஒரு திக்ரை 3 தடவை அவன் ஓதினால் அவன் எவ்வளவு பாவங்களை சேர்த்து வைத்திருந்தாலும், எவ்வளவு பாவங்கள் அவனிடத்தில் இருந்தாலும் அந்த பாவங்களை எல்லாம் அல்லாஹு தாலா மன்னித்து விடுவான், விட்டு விடுவான், பொறுத்து கொடுப்பான். இன்னும் அவனுடைய எந்த ஒரு ஆசையும் அவனுடைய மனதில் அவன் வைத்திருக்கக்கூடிய அந்த ஆசையும் இறைவன் பூர்த்தி செய்து கொடுப்பான். ஒவ்வொரு மூமினுக்கும் அதிகமான ஆசைகள் இருக்கும், அப்படித்தானே? சிலருக்கு அவருடைய பாவங்களை எல்லாம் இறைவன் மன்னிக்க வேண்டும் என்ற ஆசை இருக்கும், சிலருக்கு நான் சொர்க்கம் நுழைய வேண்டும் என்ற ஆசை இருக்கும், சிலருக்கு இந்த துனியாவில் அவனுக்கு பல ஆசைகள் இருக்கும், எனக்கு அது வேண்டும் இது வேண்டும் என்று பல ஆசைகள் இருக்கும். சிலருக்கு அவன் எதிர்பார்த்த ஒரு வேலை கிடைக்க வேண்டும் என்ற ஆசை இருக்கும், சிலருக்கு வெளிநாடு செல்ல வேண்டும் என்ற ஆசை இருக்கும், சிலருக்கு கடுமையான கடன் அடைந்து கிடைக்க வேண்டும் என்ற ஆசை இருக்கும், சிலருக்கு அழகான ஒரு பெண் குழந்தை எனக்கு கிடைக்க வேண்டும் என்ற ஆசை இருக்கும், சிலருக்கு ஒரு குழந்தை கிடைக்க வேண்டும் என்ற ஆசை இருக்கும், சிலருக்கு அவன் ஆசைப்பட்ட ஒரு வாகனம் வாங்க வேண்டும் என்ற ஆசையாக இருக்கும், சிலருக்கு அவர்கள் நினைத்த பெண்ணை திருமணம் செய்ய வேண்டும் என்ற ஆசை இருக்கும். அப்படி எண்ண எண்ண தீராத ஆசைகள் தான் மனிதருக்கு இருக்கிறது. ஆசைகள் என்பது எவ்வளவுக்கு நம்ம சொல்ல சொல்ல தீராத ஒன்றாகும். அதிலும் முக்கியமாக ஒரு ஆசை பூர்த்தியாகி கிடைக்கும் போது மனிதனுக்கு, ஒரு அடியானுக்கு அடுத்த ஆசை அவனுடைய மனதில் வந்திருக்கும். அப்போ எந்த ஒரு ஆசையாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு தேவையாக இருந்தாலும் வெள்ளிக்கிழமை என்பதே அளவில்லாத சிறப்புகளை கொண்டதாகும். இது ஒரு ஹதீஸு, ஆதாரபூர்வமான ஹதீஸாகவும் நமது இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கற்றுத்தந்த ஒரு விஷயமாகும். அப்போ இன்றைய தினத்தில் இரவு தூங்கும் போதே போன்ல அலாரத்தை வைத்துக் கொள்ளுங்கள். அதன் பின்பு ஒன்று அல்ல 2, 3, 4 அலாரங்கள் நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அதன் பின்பு ஃபஜ்ருடைய பாங்குக்கு முன்னதாக எழுந்து விடுங்கள்.
அதன் பின்பு இந்த ஒரு திக்ரை நீங்க 3 தடவை ஓதி விடுங்கள். அஸ்தக்ஃபிருல்லாஹ் இல்லதி லா இலாஹ இல்லா ஹுவல் ஹயுல் கயூம் வ அத்தூபு இலை. அஸ்தக்ஃபிருல்லாஹ் இல்லதி லா இலாஹ இல்லா ஹுவல் ஹயுல் கயூம் வ அத்தூபு இலை. இறைவனிடத்தில் மன்னிப்பு கேட்கக்கூடிய, நமது பாவங்களை எல்லாம் அவனிடத்தில் வைத்து நாம் மன்னிப்பு கேட்கக்கூடிய ஒரு திக்ராகும் இதுவும். இன்னும் இறைவனுடைய சக்தி மிகுந்த ஒரு அஸ்மாஉல் ஹுஸ்னா இந்த ஒரு திக்ரில் இருக்கிறது. ஹயுல் கயூம், என்றென்றும் வாழக்கூடியவனும் என்றென்றும் நிலைத்திருக்கக்கூடியவனுமாகிய ரப்பே. ஒவ்வொரு நாளிலுமே ஃபஜ்ருடைய நேரம் என்பது பரக்கத்து நிறைந்த நேரமாகும். அதுவும் வெள்ளிக்கிழமை என்பதில் நமக்கு சந்தேகமும் இல்லை. அப்போ வெள்ளிக்கிழமையில் அந்த ஒரு சிறப்பும், வெள்ளிக்கிழமையில் ஃபஜ்ருடைய நேரம் என்கிற சிறப்பும், இன்னும் இந்த சக்தி வாய்ந்த நமது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்த இந்த திக்ருடைய சிறப்பு கொண்டு நமது மனதில் இருக்கக்கூடிய எந்த தேவையும் இறைவன் பூர்த்தி செய்து தருவான். இன்னும் நம்மிடத்தில் இருக்கக்கூடிய கரைகளை, நமது பாவங்களை எல்லாம் அல்லாஹு தாலா மன்னித்து விடும்போதே நாம் சுத்தமாகிறோம். அப்போ அன்றைய தினத்தில் இந்த ஒரு திக்ரை கொண்டு நாம் தொடங்குவோம். இன்னும் நமது தேவைகளை எல்லாம் அல்லாஹு தாலாவிடத்தில் துவா செய்வோம். இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக இறைவன் பூர்த்தி செய்து தருவான். அப்போ எந்த ஒரு மூமினும் அந்த நேரத்தை இழந்து விடாதீங்க. 4-5 அலாரத்தை வைத்துக் கொள்ளுங்கள். அந்த நேரத்தில் எழுந்து விடுங்கள். இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக இந்த திக்ரை ஓதுவோம். நமது தேவைகளையும் ரப்பிடத்தில் கூறுவோம். மறுபடியும் சந்திப்போம். அஸ்ஸலாமு.